அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 25/5/2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 12ஆம் தேதி தேய்பிறை துவிதியை திதி மாலை 6:59 வரை. அதன் பிறகு திருதியை திதி. கேட்டை நட்சத்திரம் காலை 10:34 வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். பழைய சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. அதே போல புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு திடீர் யோகங்கள் எல்லாம் இன்றைய தினத்துல உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அதே போல விலை உயர்ந்த பொருட்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் சாதனங்கள் இதெல்லாம் புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, புது விஷயங்கள் எங்கு நடந்தாலும் தேடி போய் அந்த புதுமையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அதோடு மட்டுமில்லாமல் நம்முடைய பழமையான பண்பாடு கலாச்சாரங்கள் பாதிக்காத அளவிற்கு எல்லா வகையிலும் பண்பாட்டை மேல் நோக்கி தூக்கி வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. கடந்த 2 நாட்களாகவே அலைச்சல்கள், ஏமாற்றங்கள் இருந்தது. ஆனால் இன்றைய தினம் நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. அதுவும் காலையில 10:36 பிறகு எல்லா வகையிலுமே நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. அது வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். காலையில 10:36 பிறகு எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்தோஷ செய்திகளையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. குடும்பத்துல கடந்த 2-3 நாளா இருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் குறைஞ்சி கணவன் மனைவிக்குள்ளார அந்யோன்யம் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி இன்றைய தினம் வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்று தீர ஆரம்பிக்கும். புது வாடிக்கையாளர்கள்லாம் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க. எல்லா வகையிலும் லாபத்தையும் நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக ஒரு சோர்வு களைப்பு இருக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் 10:36 பிறகு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷப ராசிக்காரர்களே, கற்பனை வானத்திலே சிறகடித்து பறக்கக்கூடியவர்கள் எப்போதுமே நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, சொந்தமா பாட்டு எழுதுறது, சொந்தமா பாட்டு பாடுறது, குளிக்கும்போது திடீர்னு இசையமைப்பாளராக மாறுறது, இந்த மாதிரி கலா ரசனைகளுக்கெல்லாம் சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக இருக்குது. ஆனாலும் அதே நேரத்துல சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்குது. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளை இன்னைக்கு தவிர்த்தீங்கன்னா நலமாக இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:36 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அது வரைக்கும் கவனமாக இருக்கணும். அதுக்கு பிறகு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. ஆனால் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலையில 10:36 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். விவாதங்களையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினத்துல மறதியால விலை உயர்ந்த பொருட்களை இழந்துடக்கூடாது. அதே மாதிரி வியாபாரமா இருந்தாலும் உத்தியோகமா இருந்தாலும் நிதானமாக இருங்க. அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். திடீர்னு அறிமுகம் ஆகிறவங்களை நம்பாதீங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, சட்டப்படிப்பு படிக்காவிட்டாலும் சட்டத்தை படித்தது போல சட்டத்திட்டமாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அதே மாதிரி எங்கேயாவது அநியாயம் நடக்குதுன்னா உடனே இறங்கி போய் அதை தட்டி கேட்கக்கூடிய அளவிற்கு மனப்பக்குவத்திற்கு சொந்தக்காரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக உங்களுடைய யோகாதிபதி சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அவரோட உங்களுடைய ராசிநாதன் புதனும் சேர்ந்து உட்கார்ந்திருக்கிறாரு. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். பணவரவு செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால பணவரவு உங்களுக்கு உண்டு. கைமாத்தா அவசரத்துல அக்கம் பக்கத்துல வாங்கின தொகையையும் இன்றைய தினத்துல நீங்க தந்து முடிப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புது பங்குதாரர்கள் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புது முதலீடுகளும் செய்வீங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. சகோதரங்களும் ஆதரவாக இருப்பாங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடக ராசிக்காரர்களே, கஷ்டம்னு யாராவது வீட்டு வாசல் முன்னால வந்து நின்று கையேந்தி நின்னாங்கன்னா அவங்கள வெறுங்கையோடு அனுப்பாம ஏதோ தன்னால முடிஞ்ச வரைக்கும் சில உதவிகளை செய்து கொடுத்து அவங்க மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. கடந்த 2-3 நாளாவே ஒரு அலைச்சல் இருந்தது, சோர்வு இருந்தது, களைப்பு இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இன்றைய தினத்துல நீங்க உற்சாகமாக இருப்பீங்க. தள்ளி போன காரியங்கள் எல்லாம் நல்ல விதத்துல முடியுங்க. எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கையில கிடைக்குங்க. அதே மாதிரி கைமாத்தா நீங்க வாங்கியிருந்த இடத்துல இன்னைக்கு பணத்தை கொடுத்து உங்களுடைய கௌரவத்தை நீங்க கட்டி காப்பாத்திப்பீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சலசலப்புகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். வியாபாரமும் இன்னைக்கு எல்லா வகையிலுமே உங்களுக்கு லாபகரமாக இருக்குங்க. தேங்கி கிடந்த சரக்குகளும் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு செலவுகள் கொஞ்சம் இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடி வெற்றிகள் எல்லாமே எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை மாற்றிக்கொள்ளாதவர்களெல்லாம் நீங்க தாங்க. தன்மான சிங்கங்களாக சுய கௌரவத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பெருசா நாம எதுவும் மாறிக்கிட்டு போக போறதில்ல. அப்படி இருக்கிறதுனால 4 பேருக்கு நல்லது செய்வோம் அப்படிங்கிற முடிவுக்கும் நீங்க வருவீங்க. உங்களுடைய ராசிக்கு எல்லா வகையிலுமே நல்ல பலன்களை தரக்கூடிய அளவுல சுக்கிரனும் புதனும் உட்கார்ந்துருக்காங்க. அதனால விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் எல்லாம் வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. பணப்புழக்கமும் இன்றைய தினத்துல உண்டுங்க. ஆனால் 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சு கிடக்கிறார். அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. உறவுக்காரர்கள் நண்பர்கள் ஒரு மாதிரி பேசுவாங்க, பெருசு எடுத்துக்காம நீங்க அமைதியா இருந்துறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். ஆனா அந்த சவால்களையும் தாண்டி இன்னைக்கு நீங்க சமாளிச்சு வெற்றி பெறுவீங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னிராசிக்காரர்களே, யாரிடம் என்ன பேச வேண்டும், எதை பேச வேண்டும் என்பதனை தெரிந்து வைத்து கொண்டு அவரவர்கள் புரிந்து கொள்வது போல அவரவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நடையிலே பேசி எல்லோர் மனதிலேயும் இடம் பிடிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு, உங்களை பார்த்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். எதிர்பார்த்த தொகையும் கைக்கு வரும். ஆறாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு. ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுங்க. ஏன்னா ராசிக்குள்ளேயே கேது உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வெளிவட்டாரம் எல்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. கூட்டு தொழில் செய்யறவங்க இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், கவனமா இருக்கணும். பங்குதாரர்களை பகச்சிக்காம இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாகவும் பேசுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்றைய தினம் புது முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது பலிதமாகுங்க. ஆனா அதே நேரத்துல இன்றைய தினம் சின்ன சின்ன விவாதங்களும் வரும். யாருக்குன்னா அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சுமாரா தான் இருக்குது. அவங்க மட்டும் கவனமா இருக்கணும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு நல்ல விதத்துல முடியுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் அதிரடி நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, தும்பைப்பூ போல வெள்ள மனசுக்கு சொந்தக்காரங்க நீங்க தாங்க. வெளிப்படையா பேசி பேசியே, வெகுளியாக பேசி பேசியே உங்களுக்கு விவரம் பத்தாதுங்கிற மாதிரி உங்களை வேற மாதிரி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ஏகப்பட்ட விவரங்கள், அதுவும் புள்ளி விவரங்களோட இருந்து கொண்டு இருப்பவர்கள், பேசக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சாதகமான வீடுகள்ல சந்திரன் இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. பணப்புழக்கமும் இன்னைக்கு எல்லா வகையிலும் நல்லா இருக்குங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. பெரியவங்க ஆசீர்வாதம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகும். பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்த சின்ன சின்ன சவால்கள் அதையும் தாண்டி இன்றைய தினத்துல நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புது முயற்சிகள் யாவுமே பலிதமாகுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, யாராவது கேள்வி கேட்டா விவரமா விளக்கமாக பதில் சொல்லக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் அந்த சந்தேகம் தீரும் வரை பொறுமையாக சகிப்புத்தன்மையுடன் பேசக்கூடியவர்களும் நீங்க தாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. கடந்த 4-5 நாட்களாகவே அலைச்சல், குடும்பத்துல ஒரே டென்ஷன், எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியாதபடி செலவுகள், பழைய பிரச்சனைகளால சின்ன சின்னதாக குடும்பத்துல வாக்குவாதங்கள் இதெல்லாமே இருந்ததுங்க. இன்றைய தினம் காலையில 10:36 உங்க ராசியை விட்டு விலகிறாருங்க சந்திரன். அதனால காலை 10:36 பிறகு அருமையாக இருக்குது. எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு திடீர் லாபம் எல்லாமே உண்டுங்க. அதே மாதிரி உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சலிப்பு வெறுப்பு அதெல்லாமே விலகி ஆர்வம் அதிகரிக்குங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எதிர்ப்புகளை கண்டு என்றைக்குமே பயப்படாம இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், எனக்கெல்லாம் இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரிகளை பந்தாடக்கூடியவர்கள் நீங்க தாங்க. நேர்பாதையில போறதுனால அப்பப்ப சில தடங்கல்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்காக நாம பயந்துடுறதா அப்படின்னு தனக்குத்தானே ஆறுதல் படுத்தி கொண்டு நெஞ்சுறுதியுடன் போராடக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழையிறாரு. காலையில 10:36 வந்து நுழைய இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் நிதானமாக இருக்கணும். அவசர முடிவுகளையும் தவிர்க்கணுங்க. சாப்பாட்டு விஷயத்திலையும் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனா அதே நேரத்துல மூலம் நட்சத்திரக்காரர்கள் முன்கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. காலையில 10:36 தான் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க.
வியாபார விஷயம், உத்தியோக விஷயம் எதுவாக இருந்தாலும் அவசர முடிவுகளெல்லாம் எடுக்க வேண்டாங்க. இன்றைய தினம் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் நுழைய இருக்கிறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் அல்லது குல்குந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. இன்றைய தினம் வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, சொந்த நாட்டில் இருந்தாலும் வந்த நாட்டில் இருந்தாலும் தம்முடைய சொந்தத்திற்குரிய பூர்வீகத்திற்குரிய ஆடை அணிகலன்கள், உணவு முறைகள், அன்றாட சில நடவடிக்கைகள் அவற்றையெல்லாம் மாற்றிக்கொள்ளாமல் எங்கிருந்தாலும் தன்னுடைய தனித்தன்மையை பின்பற்றி வாழக்கூடியவர்கள், அவற்றை கெட்டியாக பிடித்து கொண்டு நிற்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. செலவுகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்குது. வருமானத்துக்கு அதிகமாக செலவு இருக்கிறதுனால மனசுக்குள்ளார சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்துட்டு இருக்கும். குடும்ப வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் நல்லதாச்சே, சைடில் மீதி நேரத்தில் ஏதாவது வியாபாரம் பார்க்கலாமா அப்படிங்கிற யோசனைகள் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்றைய தினம் திடீர் செலவுகள்லாம் உண்டு. பிள்ளைகளாலும் செலவுகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு கொஞ்சம் முன்ன பின்னதாங்க இருக்குது. இருந்தாலும் அதையும் தாண்டி உங்களுக்கு லாபம் வரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மறவாமல் நீங்க ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகளை வணங்கிட்டு அப்புறமா உங்களுடைய வேலைகள் எல்லாம் தொடங்கினீங்கன்னா நல்லா இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சிக்கல்கள் இருக்குது, கவனமாக இருக்கணும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களை, எங்கும் எப்பொழுதும் இயல்பாக பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. அடுத்தவங்க மனசுக்குள்ளார என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க எல்லா வகையிலுமே கண்டுபிடிச்சிருவீங்க. அது யாரா இருந்தாலும் சரி, பேச ஆரம்பிக்கும் போதே எதுக்கு வந்திருக்கிறாங்க, என்ன எதிர்பார்க்குறாங்க நம்ம கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சில முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் தொட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு துலங்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். கடந்த சில நாட்களாக இருந்து வந்த எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறை காட்டுறது ரொம்ப நல்லதுங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனத்தையும் பார்த்து பயன்படுத்துங்க. அதே போல அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து போட்டு சிக்கிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றிட்டு வருவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து உங்களுக்கு வெற்றி உண்டாகுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, அறிவியல் ஆன்மீகம் எல்லாத்தையும் நம்மால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, எதை நினைச்சுக்கிட்டு நம்ம கிட்ட பழகுறாங்க, எதுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியாம வசமாக எதையாவது கொடுத்து ஏமாந்துகிட்டே நாம இருக்கிறோமே. பணம் கொடுத்தும் ஏமாறுறோம், மனம் கொடுத்தும் ஏமாறுறோம், ஏமாறதே நமக்கு தலையெழுத்தாகிவிட்டதேன்னு பல நேரங்களில் யோசித்து கொண்டே இருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. தொட்ட காரியங்கள் எல்லாமே சுலபமாக நிறைவேறும். பெரிய பொறுப்புகள், பதவிகள் அதெல்லாமே உங்களுக்கு தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளார ராகு உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. விவாதங்களை தவிர்க்க பாருங்க. அதோடு மட்டும் இல்லாம ஏழரை சனியும் தொடங்கி இருக்குது. அப்படி இருக்கிறதுனால சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல, ஓரளவு உங்களுக்கு லாபம் எல்லாமே கிடைக்கும். புதுசாக ஏதாவது ஓப்பன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது புதுசாக ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேர் எல்லாமே கிடைக்குங்க. நட்பு வட்டம் இன்றைய தினத்துல பெருசாக்கும். பழைய நண்பர்கள் உறவினர்களும் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு சுமார் தாங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரேடியாக சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியையும் எதிர்பாராத யோகங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP. வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.